உயர்கல்வியில் உன்னதமான வளர்ச்சி, அதனால் உருவானது அறிவார்ந்த தமிழ்நாட்டின் பேரெழுச்சி. மாநில சுயாட்சி என்பது நம்முடன் பின்னி புனைந்த ஒன்று. அதற்காக வித்திட்டவர் arignar anna அவர்கள். அவரது அடிச்சுவட்டில் பயணம் செய்த முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் விடுதலை நாளன்று கொடியேற்றும் உரிமையை மாநில முதலமைச்சர்களுக்கு பெற்றுத் தந்ததுடன் மாநில சுயாட்சியின் உரிமைகளை கண்ணை இமை காப்பது போல அவர் பேணி பாதுகாத்து வந்தார் என்பது வரலாறு. அவரது வழியை பின்பற்றி நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு MK ஸ்டாலின் அவர்கள் மாநிலங்களுக்குள்ள உரிமைகளை நிலைநாட்டும் வண்ணம் உச்சநீதிமன்றம் வரை சென்று சட்ட வழிமுறைகளின் வாயிலாக வரலாற்றின் பொன் எழுத்துக்களில் பொறிக்கப்படும் தீர்ப்பினையும் பெற்றுத் தந்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அகில இந்திய அளவில் உயர்கல்வியில் சேர்க்கை 28.4 விழுக்காடு என்று இருந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உயர்கல்விக்கு என வழங்கிய பல்வேறு சிறப்பு திட்டங்களின் விளைவாக உயர்கல்வியில் மாணவர் சேர்க்கை 51.3 விழுக்காடு அளவை எய்தி அகில இந்திய அளவில் முதல் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. மாணவ மாணவிகள் தாங்கள் விரும்பும் துறைகளில் சிறந்து விளங்கிட ஏதுவாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமது பிறந்த நாளில் தொடங்கி வைத்த மகத்தான திட்டம் நான் முதல்வன் திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக ஆண்டுக்கு 10 லட்சம் மாணாக்கர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி நல்கிட இலக்கு வகுக்கப்பட்டுள்ளது. இதுவரை 41.37 லட்சம் மாணவ செல்வங்கள் பயனடைந்துள்ளனர். அண்மையில் குடிமை பணித் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ள 57 நபர்களில் 50 பேர் ஊக்கத்தொகை பெற்றவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்ட 2023 2024 ஆண்டிலேயே தமிழ்நாட்டு மாணவர்கள் 47 பேர் இத்திட்டத்தின் பயன்களை பெற்று தேர்ச்சி அடைந்தனர்.
வளர் இளம் பெண்களின் உயர்கல்விக்கு உறுதுணை புரியும் புதுமை பெண் திட்டம் என்பதன் வாயிலாக அடுப்பு ஊதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்று வினவியவர்களுக்கு பதில் தரும் வகையில் தமிழ்நாட்டு வளர் இளம் பெண்களின் வாழ்வில் உயர்கல்வி தீபம் ஏற்றும் உன்னத திட்டம் புதுமை பெண் திட்டம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தின் வாயிலாக உயர்கல்வி சேர்க்கை பெறும் தருணத்தில் அரசு பள்ளி மாணவியருக்கு ரூபாய் 1000 தொகையை வழங்கி வருகிறார்கள். இத்திட்டத்தின்படி இதுவரை 4,93,689 மாணவிகள் பயனடைந்துள்ளனர்.
மாணவர்கள் நூலகங்களினால் அறிவாற்றலை பெருக்கிக் கொள்ள ஏதுவாக 17 அரசு கல்லூரிகளில் இயங்கி வரும் நூலகங்கள் ரூபாய் 85 லட்சம் செலவில் மின்னணு நூலகங்களாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளன. 6 முதல் 12 வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவ செல்வங்கள் இந்திய தொழில்நுட்ப கழகங்கள், இந்திய அறிவியல் கழகம், அனைத்திந்திய மருத்துவ அறிவியல் கழகங்கள் ஆகிய உயர்கல்வி நிறுவனங்களில் இளநிலை அளவிலான பட்டப்படிப்பில் சேரும்போது முழு கல்வி கட்டணத்தையும் அரசே வழங்குகிறது. தேசிய கல்வி நிறுவன தரவரிசை பட்டியலில் இடம்பெற்றுள்ள 926 கல்லூரிகளில் 165 கல்லூரிகள் தமிழ்நாட்டு கல்லூரிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த 5 ஆண்டுகளில் உயர்கல்வித்துறைக்கு வழங்கப்பட்ட நிதி 34,710 கோடி ரூபாய் என்பது கவனிக்கத்தக்கது. இவ்வாறாக உயர்கல்வித்துறையில் தமிழ்நாட்டு மாணாக்கர்கள் மிளிர்ந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் பெருமை சேர்க்கும் வகையில் சமூகத்திற்கு பங்களிப்பை நல்க ஏதுவாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உயர்கல்வி சார்ந்த உன்னத திட்டங்கள் துணை நிற்கின்றன என்றால் மிகையாகாது. தமிழ்நாடு மட்டுமல்ல, அனைத்து மாநிலங்களும் பல்கலைக்கழகங்களுக்கான துணை வேந்தர்களை முதலமைச்சரே நியமனம் செய்ய உச்சநீதிமன்றம் வரை சென்று சட்ட போராட்டத்தில் வென்று வழிவகை செய்யும் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை பெற்றுத் தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த இனிய தருணத்தில் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.